துளாராசி அன்பர்கள், பொதுவா துளாராசி வந்து பாருங்க, இப்ப இந்த மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு அஞ்சாம் பாவம். ராகு அஞ்சாம் பாவத்துல ராகு, இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு அப்படின்னும் போது நம்ம பிள்ளைங்க ரீதியா சில பல மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் பிள்ளைங்க இருக்கு அப்படின்னா பிள்ளைங்க பெருசா சொல் பேச்சு கேட்காம அடம் பிடிக்கிறது, தேவையில்லாத ஒரு செயல்களில் ஈடுபடுறது, இதெல்லாம் வரும். இந்த காலத்துல பெருசா வந்து பிள்ளைங்க எந்த அப்பா அம்மாக்கும் சொல் பேச்சு கேட்கறது இல்லை. இருந்தாலும் இந்த அஞ்சாம் பாவ ராகு இதெல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அஞ்சாம் பாவம் ராகுவா இருந்தாலும் அதுல ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் இருக்கு. நம்மளுக்கு நல்ல காசு, பணம், வசதி இதெல்லாமும் வரும். திடீர் வந்து ஒரு தனப்பிராப்தி அதுவும் வரும். அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கிறதுனால இது குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ராகுனால வரக்கூடிய எந்த ஒரு நெகட்டிவ் இம்பேக்டும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கவலைப்பட வேண்டாம். ஒன்லி பாசிட்டிவ் திங்ஸ் தான் வரும், கவலைப்பட வேண்டாம். இப்ப ராகு நல்லா இருக்காரு அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்ல தானே செய்வோம். அந்த மாதிரி துளாராசி அன்பர்கள் சின்ன வெள்ளி யானையை வாங்கி பூஜை ரூம்ல வச்சு வழிபாடு பண்ணுங்க. பூஜை ரூம்ல வச்சிடுங்க, வழிபாடு கூட பெருசா பண்ண வேண்டியதில்லை. இது ராகுவை இன்னும் அமைதிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கேது பதினோராம் பாவம். கேது பதினோராம் பாவம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வம் அதிகமாகும். லாபஸ்தானத்துல கேது. நிறைய துளாராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பிராப்தம் அப்படின்னு உண்டு. அதாவது கடல் தாண்டி போறது, இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளுறது. ரொம்ப நாளா ஃபாரின் போனான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நிறைய துளாராசி அன்பர்கள் ஃபாரின் போவீங்க. இல்லைங்க எங்களுக்கு வயோதிகம் ஆயிடுச்சு, வயசு நிறைய ஆயிடுச்சு, சிக்ஸ்டி ப்ளஸ் ஆயிடுச்சு, இப்போ நான் எங்க வேலைக்கு போக போறேன்? இது வயதை பொறுத்து தாங்க பலன். அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு டூர் மாதிரி போகலாம், இல்ல பிள்ளைங்களை டூர் காமிச்சு அதனால ஒரு சந்தோஷம் இப்படி அனுபவிக்கலாம். புரியுதுங்களா? இதெல்லாம் வர்றதுக்கு உண்டு, வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாருங்க, ஆஹ் நம்மளுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட சில பல பிரச்சனைகள் அப்படின்றது வரும். இந்த பதினோராம் பாவம் கேது நிறைய வெற்றிகளை நம்மளுக்கு குடி கொடுப்பாரு. நம்ம செய்யற தொழில ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். பொதுவாகவே கேது அப்படின்னாலே ஆஹ் கேது ராகு இப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா இது அந்நிய நாட்டு கிரகங்கள். பொதுவாக இவங்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாம்பு கிரகங்கள், சாயா கிரகங்கள், ஆஹ் நாக கிரகங்கள், அசுப கிரகங்கள், ஷேடி பிளானட்ஸ் இப்படிலாம் சொன்னாலும் இந்த ராகு கேது வந்து பாருங்க பெருமளவு ஃபாரினோட ரிலேட்டட், அதாவது தொடர்பு இருக்க கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்தியாவில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க, அது ஃபாரின் கொலாபரேட்டட் கம்பெனிஸாக இருக்கலாம், அதனால ஒரு ப்ராஃபிட். இல்லைன்னா வந்து பாருங்க இந்தியாவிலேருந்து ஃபாரினுக்கு ட்ரேட் பண்ணலாம், ஏதோ ஒரு விதத்தில் ஃபாரின் கரன்சிஸை நம்ம கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்றது கிடைக்கும் இந்த பதினோராம் பாவம் கேதுனால. சரிங்களா? சரி, இப்போ இந்த ராகு கேதுக்கு நான் ராகுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், கேது நல்லா தான் இருக்காரு, இருந்தாலும் அவருக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணால் இன்னும் சூப்பர் டூப்பராக ஆவார்ல. அந்த மாதிரி என்ன பரிகாரம் பண்ணலாம்? ஒன்றும் இல்லைங்க.
ஒரு குட்டி கருப்பு நாய் வாங்கிக்கோங்க, வீட்டில் வளங்க. கருப்பு நாயிலே எந்த நாயினாலும் வளங்க. அழகாக ஒரு குட்டி நாய் வாங்க வளங்க. உங்களுக்கு மனசும் சந்தோஷமா இருக்கும், கூட கேதுவும் பசிஃபை ஆயிடுவார். இன்னொன்று, ஒரு உயிருக்கு நம்ம வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிற மாதிரி உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு அன்கண்டிஷனல் லவ் டாக்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு தான் அவங்க காமிக்கிற ஒரு பாசம் தெரியும். இப்போ எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டாக்ஸ் இருக்காங்க. நாலு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இப்போ நான் எங்கன்னா வெளியே இருந்துட்டு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா உயிரை விடுவாங்க. ஒரு ஒரு மணி நேரம் என்னால் எதுவுமே பண்ண முடியாது. அவங்க கொஞ்சம் அவங்களா டயர்டாகி உட்காந்தாதான் நான் வர முடியும். ஆக இந்த அன்கண்டிஷனல் லவ், அபரிவிதமான பாசம் மனுஷங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அப்போ எவ்வளோ நம்மளுக்கு உடம்பு கஷ்டம் இருந்தாலும் மனசு கஷ்டம் இருந்தாலும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்க தானே செய்யும் மனுஷனாக இருந்தால், அத்துணை பிரச்சனைகளையும் காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்களுக்கு முடியும் அப்படின்னா ஒரு குட்டி நாய் வாங்கி வளங்க. இல்லை ரோட்ல வந்து நிறைய குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, டாக்ஸ் நிறைய இருக்காங்க. அந்த குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விலா எலும்புலாம் துருத்தி சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுற குழந்தைகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு நம்ம பிஸ்கெட்ஸ் வாங்கி கொடுக்கலாம். பொதுவாக டாக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக் பிஸ்கெட் கொடுங்க. ரொம்ப இனிப்பு ரொம்ப உப்பு கலந்த பிஸ்கெட்ஸ் வேண்டாம், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் அது செய்யலாம். இல்லை குருவிகளுக்கு பட்சிகளுக்கு உணவு அப்படின்றது கொடுக்கலாம். இல்லை நம்ம கொஞ்சம் ஒரு போஷ் ஏரியாவில் இருக்கோம், வீட்டு பக்கத்தில் குதிரை வருங்க, பன்னி வரும், ஒரு சில ஏரியாலாம் இருக்குது இல்லைங்களா? இப்போ எங்கள் ஊர்லாம் திருப்பத்தூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடு தாண்டி கொஞ்சம் தூரத்துலேருந்துலாம் வந்து பன்னிகள்லாம் வரும், குதிரைலாம் வந்து மேயும், பசுமாடு நிறைய வரும். அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்ம கொடுக்கலாம். என்ன உங்கள் வீட்டு பக்கத்தில் உயிரினம் இருக்கோ அதுக்கு உணவு அப்படின்றது கொடுங்க. துலாம் அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். வாழ்த்துக்கள்.